நான் ரஞ்சித்து பார்த்துருப்பீங்க. நான் வந்து எவ்வளோ ஃபினான்ஷியலாக கொஞ்சம் பேக்ரவுண்டில் இருக்கேன்னு. இது மட்டும் இல்லை, எங்கள் ஃபேமிலியில் நான் தான் ஃபஸ்ட்டு கிராஜுவேட் பர்சன். எங்கள் அம்மா அப்பா ஃபிஃப்த்து, எங்கள் அப்பா என்ன படிச்சிருக்காங்க கூட அவருக்கு தெரியாது. ஏன்னா எங்கள் ஸ்கூல், நான் படித்த ஸ்கூல் கூட அப்படி தான், 1 to 5th ஒரே கிளாஸில் இருப்போம். அந்தளவு சின்ன ஸ்கூலில் படித்தவங்க. அவங்களுக்கு இது பற்றி இன்னுமே தெரியாது. இருந்தாலும் அவங்களால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கஷ்டப்பட்டு என்னை படிக்க வச்சாங்க. இப்போ நான் கூட 12th முடிச்சுட்டு அப்போது வந்து அக்ரி தான் பெருசு அப்படின்னு என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்னை இது பண்ணனால நான் ஒரு வருஷம் காலேஜே போகல. படித்தா நான் அக்ரி தான் படிப்பேன், இல்லாட்டி எதுவும் படிக்க மாட்டேன்னு நான் வேலைக்கு போயிட்டு ஒரு வருஷம் ஃபுல்லாமே வேலைக்கு போனேன். அதுக்கப்புறம் அக்ரி சேர்ந்தேன். அக்ரி சேர்ந்து நான் ஒன்றும் அவ்வளோ டாப்பர் ஸ்டூடெண்ட்லாம் கிடையாது. ஸ்கூல்லையும் பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். 12th கூட டாப்பர் கிளாஸ் லோவர் கிளாஸ் பாதி பாதி பிரிச்சாங்க. அந்த இதில் கூட நான் லோவர் கிளாஸாக தான் இருந்தேன். அந்த அளவு நான் பிலோ ஆவரேஜ் ஸ்டூடெண்ட் தான். காலேஜில் நான் நல்லா சேட்டை பண்ணிட்டு சுற்றிட்டு இருந்தேன். அப்புறம் காலேஜ் முடிச்சோடனே நான் தேர்ட் இயர் படிக்கும்போது என்னோட சீனியர்ஸு ஒரே டைமில் 13 பேர், மொத்தம் இங்கே 40-50 பேர் பாஸ் பண்ணியிருப்பாங்க. அதில் என் காலேஜ் சீனியர்ஸ் மட்டும் 13 பேர் ஏஎஃப்ஓ கிளியர் பண்ணாங்க. அப்போ அவங்க வந்து என்னை வந்து நீ வந்து அக்ரி பேங்கிங் படி, அது வந்து உனக்கு கரெக்டாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ நான் காலேஜ் முடித்து அடுத்த நாளே வீட்டுக்கு கூட போகல. இங்கே கிள்ளிக்குளம்ல தான் படித்தேன், பக்கம்தான். அவங்க சொன்னால் நான் காலேஜ் ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்து சேர்ந்துட்டேன். சேர்ந்து கொஞ்ச நாள் தான் படித்தேன். நான் காலேஜில் வச்ச ஒரு அரியர்னால எனக்கு டிகிரி வராமல் போயிருச்சு. நான் ஃபஸ்ட் அட்டம்லேயே prelims clear, AFO prelims clear பண்ணேன், மெயின்ஸு கிளியர் பண்ணேன். ஆனால் எனக்கு டிகிரி இல்லை. அதனால் நான் வேறு எந்த எக்ஸாமே எழுதலை. டிகிரி இல்லை, எதுக்கு 400 ரூபானாலும் 400 ரூபா வேஸ்ட் பண்ணிட்டு அப்படின்னு நான் வேறு எந்த எக்ஸாம் எழுதலை. சரி, எக்ஸாம் முடிஞ்சுச்சு, ப்ரிலிம்ஸ் எழுதுனேன், மெயின்ஸ் எழுதுனேன். மெயின்ஸ் எழுதுன அடுத்த நாள் வீட்டுக்கு போயிட்டேன். இங்கேருந்து எதுக்கு அவங்க கஷ்டப்பட்டு காசு போடுறாங்க, இனிமேல் நம்மளை நாமளே பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போனேன். எனக்கு எந்த வேலையும் தெரியாது. சரி, நம்ம படிச்சது அக்ரி, நம்ம அதுலேயே ஏதாச்சும் கொஞ்சம் ஆரம்பிப்போம் அப்படின்னு சொந்தமாக ஆடு மாடெல்லாம் வீட்டிலேருந்து ஒரு ரூபா கூட கிடையாது. ஃபுல்லாக தெரிஞ்சவங்ககிட்ட அங்கே இங்கேன்னு கடை வாங்கி பண்ணேன். கொஞ்ச நாள் நல்லா போச்சு, ஒரு வருஷம் நல்லா போச்சு. அதனால நான் என்ன பண்ணேன், அடுத்த வருஷம் எந்த எக்ஸாமே நான் எழுதலை. சும்மா போவேன், எழுதுவேன், வருவேன். ஒரு டெஸ்ட் போட்டது கிடையாது. ஒரு மணி நேரம் கூட ஸ்பெண்ட் பண்ணி படித்தது கிடையாது. 2022 அந்த லேட்டராக ஃபுல்லாக. அப்போல்லாம் எனக்கு நல்ல இன்கம் வந்துட்டு இருந்துச்சு. அதனால ஓகே, நமக்கு இதுவே போதும், இதான் நம்ம லைஃப் அப்படின்னு நான் அப்படியே ஃபிக்ஸ் ஆகி இருந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் அடி வாங்க ஆரம்பித்தேன். போட்டதெல்லாம் நட்டமாச்சு. தோட்டத்தில், மாட்டில், ஆட்டில் எல்லாமே நட்டமாயிருச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் சாப்பாடுக்கே கஷ்டம், அந்தளவுக்கு ரொம்ப இதாயிருச்சு. லைஃப் கூட எனக்கு 4 to 5 lakhs என் பேரில் கடன் இருக்குது. அந்த அளவு நஷ்டமாயிருச்சு. ஏன்னா நான் நல்லா போக போக சரி இன்னும் நல்லா பெருசாக பண்ணால் நல்லா பெரிய லாபம் வரும்ல அப்படின்னு எனக்கு கடன் வாங்கி, நிறைய கடன் வாங்கி போட்டு கடைசியில் எல்லாமே லாஸ் ஆயிருச்சு. அதுக்கப்புறம் ஜனவரி லாஸ்ட் இயர் ஜனவரிங்கும் போதெல்லாம் வீட்டில் சாப்பாடுக்கே கஷ்டம், அந்தளவு ரொம்ப இதாயிருச்சு. அதுக்கப்புறம் சரி இங்கே இருந்தால் நமக்கு ஒன்றும் ஆகாது, நம்ம படிக்கணும். ஏன்னா வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட் ஒரே ஒரு ஜாப் கிடைக்கணும், அது ஒன்று மட்டும்தான். அதனால சரி நான் எப்படியாச்சும் போகணும். ஆனால் இப்போ போக முடியாது, ஏன்னா என் ஃபேமிலினால என்னால் சப்போர்ட் பண்ண முடியாது அந்த டைமு. அதனால நான் வேலைக்கு போனேன். ஒரு 5-6 மாதம் வேலைக்கு போயிட்டு கரெக்டாக ஆகஸ்ட் 15 தான் இங்கே வந்தேன். அடுத்து வர ஆஸ்பிரன்ஸ்க்கு என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் உங்களால் முடிஞ்ச அளவு எஃபோர்ட் போடுங்க. ஏன்னா நீங்கள் போடுற எஃபோர்ட் எப்பவுமே வேஸ்ட் ஆகாது. இந்த தடவை இல்லாட்டி அடுத்த தடவை. அந்த அக்கா சொன்னாங்க, போன வருஷம் கிடைச்சிருந்தா டிஎஸ்பி ஆயிருப்பேன், ஆனால் இந்த வருஷம் நான் டிசி ஆயிட்டேன். அந்த மாதிரி தான் உங்களுக்கு ஒரு ஐபிபிஎஸ் கிடைக்கலையா, கண்டிப்பாக you have deserved SBI PO. ஒரு எஸ்பிஐ கிடைக்கலையா, you have deserved RBI. So நீங்கள் இதோட நிப்பாட்டிக்காதீங்க, எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு இதை விட பெருசான ஒன்று காத்திருக்கு அப்படின்னு நினச்சி ஃபெயிலியரை கண்டு பயக்காம அடுத்து மூவ் ஆனாங்க. அதான் நான் ஆஸ்பிரன்ஸ் சொல்ல விரும்புகிறேன். Okay, thanks.